ஆரம்பிச்சிருவோமா?
ஆ ஆ ஆரம்பிங்க.
ஆரம்பிச்சிருவோமா? ஆரம்பிக்கலாம். அப்படி இருக்கட்டுங்க. முதல்ல அந்த tungsten விவகாரத்துக்கு வாங்க. சும்மா ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க. எதிர்க்கிறீங்களா இல்லையா? நீங்க எப்பதான் முடிப்பீங்க?
ஏங்க
அதை எதிர்த்து மூ- மூட வைப்பீங்க?
ஏங்க இங்கே பாருங்க, சும்மா தெரியாம பேசாதீங்க. நாங்கள் வந்து மேலே ஒன்றிய அரசுக்கு கடிதம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். சும்மா தேவையில்லாம பேசாதீங்க சொல்லிட்டேன்.
யாருங்க தேவையில்லாம பேசுறா? நீங்க பாத்தீங்களா தேவையில்லாம பேசுறேன்னு? அந்த அந்த திட்டத்தை ஆரம்பிச்சு பத்து மாசம் ஆச்சு. பத்து மாசமா கடிதம் கூட கொடுக்காம எதிர்க்காம இப்ப கடிதம் கொடுத்து என்ன யாரை ஏமாத்துறீங்க? யாரை ஏமாத்துறீங்க அவர்களே சொல்லுங்க.
ஏங்க இங்கே பாருங்க, இங்கே வந்து சும்மா பேசணுங்கிறதுக்காக பேசிட்டு இருக்க கூடாது. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். நாங்கள் வந்து கடிதம் கொடுத்துருக்கோம்.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க ம- அழுத்தமே கொடுக்கல. உங்க ஆளுங்களை வச்சு டெல்லியில நீங்க அழுத்தம் கொடுத்தீங்களா இல்லையா அதை சொல்லுங்க.
ஏங்க அங்கே டெல்லியில் வந்து எங்களை விட அவங்க தான் மெஜாரிட்டி அதிகமாக இருக்காங்க. இதை நாங்கள் பேசினா அங்கே ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க தீர்மானத்தை நிறைவேற்றிடுறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது?
அப்புறம் எதுக்குங்க நாற்பதும் நம்மதே? நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டோட உரிமைகள் நம்ம போய் அங்க பேசுவோம், அழுத்தம் கொடுப்போம், வாங்கி கொடுப்போம், அப்படி இப்படின்னு அல்வா கு- பேசிட்டே இருந்தீங்க. கடைசியில அல்வா தான் கொடுக்குறீங்க. நீங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க டெல்லியில?
ஏங்க உங்க தம்பி துரை அவர் தான் அதுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அங்கே பாருங்க,
Of the salient features, for example, to insert the provision of an exploration license in the law in which we granted through auction for undertaking reconnaissance and prospecting. Sir, auction is the best method which is brought. I appreciating that.
எங்க தம்பி துரை அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க. நீங்க என்னங்க போய் சொல்றீங்க?
வேற
எங்க தம்பி துரை என்ன பேசினார் தெரியுமா?
என்ன பேசுறாரு?
அங்க பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வந்த சட்டமானது ஏல முறையில் கனிம வளங்களை தர வேண்டும் என்று சட்டம் வரப்பட்டது. அப்படி வரும்பொழுது நான் பேசியது, முன்பு யூபி அரசாங்கம் நடந்த ஊழலை தடுக்க வேண்டும் என்றால் தனியாருக்கு நேரடியாக உரிமங்கள் கனிம வளங்கள் தரக்கூடாது, ஏல முறைகள் வர வேண்டும் என்பதை நான் வரவேற்கிறேன் என்று சொன் பொதுவாக சொன்னேன்.
ஆ, இதான் உண்மை. இப்படிதான் பேசியிருக்காரு. நீங்க என்ன ஏமாத்துறீங்க?
ஏங்க சும்மா ஏதாவது பேசாதீங்க. புழுகு சாமி, இந்த கோட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு, பழனி புழுகு வந்து எட்டு நொடிக்குங்கிற மாதிரி இருக்கு நீங்க பேசுறது.
ஏ என்னங்க அது? எப்ப பாரு இதே மாதிரி பேசினா என்னங்க அர்த்தம்? ஒரு முடிவை சொல்லுங்களே. சொல்றீங்களா இல்லையா? இப்ப நீங்க ஒரு முடிவை சொல்லுங்க.
ஏங்க இங்க பாருங்க, அந்த tungsten ஆரம்பம் மட்டும் வந்துருச்சுன்னா நான் வந்து ராஜினாமா பண்றேங்க. நான் வந்து இது முதலமைச்சர் பதவி ராஜினாமா பண்றேன், புரியுதா?
அப்ப ரெடியா இருங்க. ஏங்க நீங்க இந்த வார்த்தையெல்லாம் நீங்க பேசக்கூடாது. அவை குரூப்ல இருந்து நீங்களும் பேசக்கூடாது. அவை குரூப்ல இருந்து நீங்க பே- தயவுசெய்து அமைதியா இரு.
ஏங்க அவர் ஏங்க அப்புறம் அப்படி பேசுறாரு? ஏங்க அவர் அப்படி பேசுறா நானும் பேசதாங்க செய்வேன்.
நீங்க நீங்க ஏங்க நானே பே- நீங்க அமைதியா நீங்க பேசுங்க.
ஏங்க நீங்க அமைதியா இருக்க.
நீங்க அமைதியா இருங்க. நீங்க அமைதியா இருங்க.
ஏங்க நீங்க அமைதியா இருக்கங்க.
நீங்க அமைதியா இருங்க.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
இல்ல சொல்லுமா.
கெடப்ஸ் வந்ததும் நீங்க எல்லாருமே வெளிநடப்பு பண்ணிடுவீங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா என்ன அவர் பேசிக்கிட்டு இருக்காரு ஃபயரா?
நானும் அப்படிதாம்மா நினைச்சேன். வழக்கம் போல இப்ப வெளிநடப்பு செஞ்சிருவோம், ஊரை பக்கம் போயிடுவோம்னு நினைச்சேன். பார்த்தா ஃபயரா பேசிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒரு கணக்குமா.
என்ன கணக்குண்ணே?
அது ஒன்றும் இல்லை. இப்போ புதுசாக வேற ஒரு ஆள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
ஓட்டை பிரிக்கிறவாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் ரெட்டையிலைய கருத்து கேளுங்கன்றாங்க, இன்னொரு பக்கம் பத்து தோல்வி, கட்சி வேற நாலா மூணா பிரியுது. இந்த டைம்ல நம்ம ஃபயராக இறங்குனா தான் கட்சியும் காப்பாற்ற முடியும், ஆட்சியும் பிடிக்கணும்னு இப்போ தான் இவருக்கு இது தோணியிருக்கு. பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி இனிமேலாவது ஃபயராக இருப்போம்னு சொல்லி இவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ஓ, அதான் விஷயமா?
ஆ ஆ
நான் கூட என்னமோன்னு நினைச்சிட்டேனே.
என்ன நினச்ச சொல்லிட்டு போ. என்ன நினச்ச?
அது வேற ஒன்று நினைச்சேனே.
என்ன என்ன நினச்ச என்ன நினச்ச சொல்லு, என்ன நினச்ச?
வரேனே வரேன்.
ஏய்.